எனக்கு வெறி நாய் கடிச்சு உயிர் ஆபத்தில் இருந்து, அதாவது தப்ப மாட்டோம் என்று சொல்லி டாக்டர் சொல்லி ஒரு 10 வயதில் நான் தப்பி வந்த ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்போ போன வாரம் வந்து நீயா நானா நடந்தது. அதில் வந்து இந்த தெரு நாய்களுக்கும் சப்போர்ட்டாகவும் அதுக்கு எதிரான ஆட்களை வச்சு நடத்தினவன். அதில் வந்து ஒரு நர்ஸ் அவங்களோட ஆதங்கத்தை சொன்ன ஒரு பதிவுக்கு பிறகு நான் என்னுடைய அனுபவத்தை சொல்ல வேணும்னு சொல்லி இதை நான் வந்து பதிவு செய்கிறேன். அவ சொன்னால் எத்தனையோ பிள்ளைகள் வந்து கொண்டே இருக்கிறாங்க, நாளாந்தம் வெறி நாய் கடிச்சு கொண்டும் நோமல் நாய் கடித்து வந்து கொண்டிருக்கிறாங்களேன்னு சொல்கிறாங்க. அப்போ எனக்கு அதில் இருந்து நான் அறிஞ்சு கொண்டது என்னென்னா, இன்னமும் இதுக்கான ஒரு விடிவை இந்த அரசாங்கமோ அல்லது மக்களோ அதுக்கு ஒரு விழிப்புணர்வாக செய்ய வேணும். ஏனென்றா சொன்னால் என்னுடைய அனுபவத்தை நான் பதிகிறேன். எனக்கு வந்து 10 வயசு இருக்கும். நான் வந்து ஒரு டியூஷனுக்கு போய் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நாய் வந்து ஓடி வந்து அப்படி பாயைக்கு ஒரு பல்லு மட்டும்தான் பட்டது. நான் வீட்டை வந்து அதில் பெரிய ரத்தமும் வரையில நான் வீட்டை வந்து உடனே சொல்லல. அது சொன்னால் அம்மாக்களை திரும்பி இப்போ டியூஷனுக்கு போட விட மாட்டாங்க, விளையாட விட மாட்டாங்களேன்ற பயத்தில் ஒரு 2, 3, 4, 4, 5 நாள் நான் சொல்லவே இல்லை. ஒருக்கா அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்க நானும் போன இடத்துல அம்மாவுக்கு சொல்லிட்டேன், இப்படி நாய் வந்து விளையாண்டாண்டா. அப்போ அம்மா அந்த டாக்டர்கிட்ட காட்டுறா. அம்மாவுக்கு இப்போ காய்ச்சலுக்கு தான் போனவா. அப்போ அந்த நேரம் என்னையும் காலில் காட்டுறா. அப்படி டாக்டரை பார்த்துட்டு ஒரு சின்ன காயம், அது பிரச்சனை இல்லைன்னு விட்டுட்டேன்.